அப்பா எப்பமா வருவாரு? நான் இப்ப ஸ்கூலுக்கு போறது இப்பவே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நீங்க ஃபர்ஸ்டே உட்கார்ந்திருந்தா நான் உங்க ஸ்கூலுக்கு போயிருந்திருப்பேன்ல. இப்போ உங்களால எல்லாம் லேட்டு. நான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? மணி இப்போ ஒன்பதே கால் கிட்ட ஆயிடுச்சு. நான் ஒன்பது மணிக்கு ஸ்கூல்ல இருக்கணும்.
வெயிட் பண்ணி ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தால் போ, இல்லைன்னா போகாமல் என்னவோ பண்ணுடி. நானும் சும்மா பார்த்துட்ருக்கேன், ரொம்ப வம்பு பண்ணிகிட்ருக்கேன். வர வர.
ஏன் சுமதி அக்கா பிள்ளைங்களை திட்டிக்கிட்டே இருக்கீங்க? பாவம் இல்லையா அந்த பிள்ளைங்க? உங்க பிள்ளைங்க ரொம்ப சமத்தா தானே இருக்கு. நீங்க ஏன் தேவையில்லாம பிள்ளைங்களை திட்டிக்கிட்டே இருக்கீங்க?
இல்லை இந்தம்மா, உனக்கு தெரியாது என் பசங்க எவ்வளோ வம்பு பண்ணுவாங்க தெரியுமா? அக்கா தங்கச்சி எப்போவுமே வீட்டில் ஒரே அடாவடித்தனம்தான். வீட்டில் இருந்தாலே ஏன்டா இவங்கெல்லாம் வீட்டில் இருக்காங்க, இவங்களுக்கு ஸ்கூலே வச்சிடக்கூடாதா அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு நாள் லீவ் வந்தால் கூட ரொம்ப கஷ்டம்தான். சரிங்கக்கா, எங்கள் அம்மா வந்துடுவாங்க, நான் போய் எங்கள் அம்மாவை கூப்பிட்டுட்டு அப்படியே கிளம்புறேன். நீங்களும் பார்த்து போங்கக்கா. சரிம்மா கிளம்பு, நீயும் பையன் உடம்ப பார்த்துக்கோ, நீயும் உன் உடம்ப பார்த்துக்கோ.
அப்ப சரிங்கக்கா, நானும் வர்றேன்க்கா. அம்மா அப்பா வர லேட் ஆகும் போல, நம்மளே ஸ்கூலுக்கு போவோம்மா. ரொம்ப லேட் ஆயிடுச்சு ப்ளீஸ்மா. இதுக்கு மேலே போனால் மிஸ்ஸிங் அடிப்பாங்கம்மா.
சரி வா, நானே உன்னை விட்டுட்டு நானும் ஆஃபீஸ்க்கு கிளம்புறேன், ரொம்ப லேட் ஆயிடுச்சு.
அப்பாடா, ஒரு வழியா ஸ்கூலுக்கு வந்தாச்சு. இன்னும் மிஸ் வரல. நான் உள்ள போய் அதுக்குள்ள உட்காந்துடலாம்.
என்னடி சுபிக்ஷா, இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு லேட்டாக போனேன்னு அம்மா சொன்னாங்க, என்னாச்சு? நீ போகிறதுக்குள்ள பெல் அடிச்சிட்டாங்களா என்ன? சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டிவி பார்க்கலாம், அம்மா வரட்டும்.
இல்லடி, நான் அதுக்குள்ள சீக்கிரமா ஸ்கூலுக்கு போயிட்டேன். மிஸ் வரல. மிஸ் வரதுக்குள்ள ஸ்கூலுக்கு போய் உள்ள உட்காந்துட்டேனே, பிரச்சனை இல்லடி. டிவி பார்க்கலாம்டி, ஆனா எனக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் போல இருக்கு. சாப்பிட்டுக்கிட்டே பார்த்தா நல்லா இருக்கும்னு தோணுது. நீ ஏதாவது எனக்கு பண்ணி தரையா?
ஓ இருடி வரேன், அம்மா வர்றதுக்குள்ளே ஏதாவது பண்ணி தரேன், வெயிட் பண்ணு. நான் கிச்சனுக்கு போய் ஏதாவது பண்ணி எடுத்துகிட்டு வரேன்.
சரி, நம்ம வர்றதுக்குள்ள உட்காந்து ஏதாவது பார்த்துட்டு இருப்போம்.
இந்தாடி, இந்த ஃபிஷ்ஷு தான் இருந்துச்சு, இதை தான் பொரிச்சு கொண்டு வந்திருக்கேன், இதை சாப்பிடு. அம்மா வரட்டும், அம்மா வந்ததுக்கப்புறம் ஏதாவது பண்ணி தர சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிட்லாம்.
சரிக்கா, குடு.
அப்பாடா, ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்தாச்சு, சமைக்கலாம். இங்கே பாரு, பிள்ளைகளுக்கு பாத்திரத்தை பூரா அப்படி அப்படியே போட்டு வச்சுதுங்க. எதையாவது எடுத்து சாப்பிட்டா எடுத்து எடுத்துல வைக்கிதுகளா? எல்லாம் நம்ம வந்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. ஸ்கூல் போக வேண்டியது, வந்து பேக்கெல்லாம் அந்த அந்த ஆளை போட்டு வச்சுட்டு டிவி முன்னாடி உக்காந்துட வேண்டியது. ஒரு வேலைக்கு ஆள் இல்லைப்பா, எல்லா வேலையும் நம்மளையே பார்க்க வேண்டியது இருக்குது.